ஏய்! சாமி, அது வெறும் கல்லு, அது கல்லு.
வாயுலிங்கத்துக்காக தின்னாவையும் அவன் கூட்டத்தையும் காட்டையும் நாசமாக்கி அந்த வாயுலிங்கத்தை நான் கொண்டு வருவேன்.
அந்த தின்னா சாதாரண ஆள் இல்ல. அவனை தாண்டி வாயுலிங்கத்தை தொடர்ந்து சாத்தியமே இல்லை.
வாயுலிங்கத்து மேல கெட்டவங்க கண்ணு பட்டுருச்சு.
இந்த வாயுலிங்க ரகசியத்தை காப்பாத்துறதுக்காக என் உயிரை கொடுக்கவும் தயாரா இருப்பேன்.
இந்த பட்டியல எந்த குழந்தைக்கும் ஆபத்து வரவிட மாட்டேன். இது என் வாக்கு, தின்னாவோட வாக்கு. அது கேட்காதவங்க கிட்ட எதுக்கு கோரிக்கை வைக்கணும்? அவங்களை எதுக்கு வணங்கணும்?
தெய்வத்தை எதுக்குறவனுக்கு, பெரியவங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவனுக்கு இந்த பட்டியல இடம் கிடையாது.
முதல்ல இந்த கல்லை தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள போட்டாதான் உன்னோட பைத்தியம் குறையும்.
தப்பு மாமா, அப்படிலாம் சொல்லாத.
அப்பேற்பட்டவன் உங்கள் தீவிர பக்தனாக மாறுவான் என்று எப்படி நம்புகிறீர்கள் பிரபு?
உன்னோடு சேர்ந்து அந்த நேரத்திற்காக நானும் காத்திருக்கிறேன். ருத்ரா,
யார் நீ?
அந்த பெரியவங்களுக்கெல்லாம் நான் தான் பெரியவன்.
என்ன மிஞ்சின சிவபக்தனா இந்த பிரபஞ்சத்திலேயே இல்ல.
என்னமோ நினைச்சேன், நீ நீயும் சாமியும் கூட்டு களவாணிங்க தான். சிவையான்னு மனசார கூப்பிட.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
ஓஹோ, நீ அவ்வளவு பெரிய ஆளா? வில் வித்தையில் உன்னை விட சிறந்த ஒருவன் இருக்கிறான் என்பதை நீ அறிந்தது. அவன் கட்டவிரலை வெட்டி எடுக்க வைத்த அந்த அர்ஜுனன் தானே நீ? கிளம்பியா இங்க இருந்து கிளம்பு.
இனிமே நான் உன்னை விட மாட்டேன். இது என் வாக்கு, தின்னாவோட வாக்கு.
சிவலீலை.